TNPSC Tamil வினா மற்றும் விடை தொகுப்பு பகுதி இரண்டு ஒன்று. தொல்காப்பியத்தை எழுதியவர் யார்? விடை தொல்காப்பியர். இரண்டு. சிலப்பதிகாரம் எந்த இலக்கிய வகையைச் சேர்ந்தது? விடை ஐம்பெருங்காப்பியம். மூன்று. திருக்குறள் நூல் எத்தனை அதிகாரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? விடை நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்கள். நான்கு. கண்ணகி யாருடைய துணைவி? விடை கோவலன். ஐந்து. நாலடியார் நூலின் பொருள் சார்ந்த பகுதி எது? விடை அறநூல். ஆறு. பெரிய புராணம் எத்தனை நாயன்மார்களை பற்றி கூறுகிறது? விடை அறுபத்து மூன்று நாயன்மார்கள். ஏழு. அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் இவை யாவை குறிக்கும்? விடை சமூக வர்க்கங்கள். எட்டு. இலக்கணம் என்றால் என்ன? விடை சொல்லையும் வாக்கியத்தையும் சரியாக பயன்படுத்தும் விதிகள். ஒன்பது. பாடல், நூல், குறள் இவை எந்த வகை சொற்கள்? விடை பெயர்ச்சொற்கள். பத்து. நீ அழகாக பேசுகிறாய் இவ்வாக்கியத்தில் அழகாக என்ற சொல் எந்த வகையைச் சொல்லும்? விடை வினையடை. பதினொன்று. மழை பெய்கிறது இவ்வாக்கியத்தில் வினைச்சொல் எது? விடை பெய்கிறது. பன்னிரண்டு. பூ கூட்டல் வனம் சமன் பூவனம் இது எந்த வகை சொல்லாகும்? விடை கூட்டு சொல். பதின்மூன்று. வானம், தரை இவை எதற்கான எடுத்துக்காட்டுகள்? விடை எதிர்ச்சொற்கள். பதினான்கு. சிறுவன் புத்திசாலி இவ்வாக்கியத்தின் பெயர்ச்சொல் எது? விடை சிறுவன். பதினைந்து. அவன், அவள், அது இவை எத்தகைய சொற்கள்? விடை சுட்டுப்பெயர் சொற்கள்.